எள்ளு சாதம் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு எள்ளு பொடிக்கு தேவையானது எல்லாமே வறுத்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் மல்லி. இது எல்லாமே கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் போட்டிருக்குங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு நாலு டீஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துருக்குங்க. எள்ளு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறது இல்லைங்க, ஓரளவுக்கு திரி திரியாக இருக்கிற அளவுக்கு அரைச்சா போதும். சாதம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குழையாமலும் இருக்கணும், அதே சமயத்தில் நல்லா வெந்தும் இருக்கணும். அப்போ தான் மதியம் குழந்தைங்க சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். அடுத்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். கடுகு அரை டீஸ்பூன், கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு நாலஞ்சு முந்திரியும் ஒரு டீஸ்பூன் வந்து வேர்க்கடலையும் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது கூட பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், கருவேப்பிலை கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு முந்திரியும் வேர்க்கடலையும் நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் சாதம் போட்டு கலந்து விட்டுக்கலாம். சாதம் போட்டதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற எள்ளு பொடியை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த டைமில் உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பொடியில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கலாம். இந்த பொடியை கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா காலையில் டிஃபன் பாக்ஸுக்கு நம்ம ஒரு தாளிப்பு மட்டும் ரெடி பண்ணி இந்த பொடியை போட்டு கலந்து விட்டு கொடுத்து விட்டுக்கலாம். இந்த சாதத்துக்கு சைடிஷ்ஷாக உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். அடுத்து வாழைப்பூ பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு நான் நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன், காலையில் டைம் இருக்காது அப்படிங்கிறதுனால. இந்த பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி மசாலாக்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராத்தி மொக்கு, பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கோங்க. இது கூட கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸ் தக்காளி ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேங்க. தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு புதினாவும் கொத்தமல்லி தலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இது லைட்டாக வதக்கி விட்டுட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகாய் தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா சுருண்டு வதங்க விடுங்க. அப்போ தான் பிரியாணிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். தக்காளி நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வாழைப்பூவை போட்டுக்கலாம். பெருசாக இருக்கிற பூவை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. சின்னதாக இருக்கிறத முழுசாக அப்படியே போட்டுக்கிட்டேன். இப்போ இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவு தயிர் போட்டிருக்கேங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ரெகுலராக சாதத்துக்கு என்ன அரிசி யூஸ் பண்ணுவோமோ அதுலேயே செய்யலாங்க. இதுலேயே சூப்பராக உதிரி உதிரியாக வரும். நம்ம கரெக்டான அளவில் தண்ணி வச்சாலே போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கலாங்க. ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேங்க.
ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அரை எலுமிச்சை சாறு, கொத்தமல்லி தழை, ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த பூலெல்லாம் பிரியாணி செஞ்சால் நல்லா இருக்குமான்னு யோசிக்காதீங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குன்னு. இதுக்கு சைடிஷ்ஷாக முட்டை தாங்க ஃப்ரை பண்ணி கொடுத்துருந்தேன். முட்டையை வேக வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தால் சூப்பராக ரெடி ஆகிடும். பீர்க்கங்காய் சாதம் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை போட்டுக்கலாங்க. பீர்க்கங்காயை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்க சாப்பிடும்போது காயை தனியாக எடுத்து வச்சுட்டு சாப்பிட மாட்டாங்க. ஒரு அரை டம்ளர் கருப்பு சுண்டல் எடுத்துகிட்டு ஒரு எட்டு மணி நேரம் பக்கம் ஊற வச்சு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேங்க. இதையும் இந்த காய் கூட போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்க விடுங்க. காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு சுருண்டு வதங்கணும். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கலாங்க. இது இதுலேயே காய் வெந்துடுங்க. தேவைப்பட்டால் தண்ணி லைட்டாக தெளித்து வேக வச்சுக்கோங்க. தண்ணி அதிகமாக ஊற்றி வேக வைக்காதீங்க. காய் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாதம் போட்டு கலந்து விட்டுக்கலாம். எப்போவும் குழந்தைங்களுக்குன்னு காய் செய்யும்போது நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உடனே தண்ணி ஊற்றி வேக வைக்காமல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக காய் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. என்னோடய குழந்தைங்களுக்கு நான் இப்படி தான் செஞ்சு கொடுப்பேன். சுண்டல் வந்து அதிகமாக போட்டு செய்யாதீங்க, அங்கங்கே ஒவ்வொன்று இருக்கிற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்து மீல் மேக்கர், முட்டை, குடமிளகாய் இந்த மூணையும் போட்டு ஒரு சூப்பரான மீல் மேக்கர் சாதம் தான் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மீல் மேக்கரை ஒரு பத்து நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் மூணு கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதங்க விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து நான் ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். குடமிளகாய் ஒன்று நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இது சாதத்துக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இது கூட மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகாய் தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டு வதக்கிக்கலாம்.
அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. தக்காளியும் குடமிளகாயும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற மீல் மேக்கரை போட்டுக்கலாம். மீல் மேக்கர் சீக்கிரமாகவே வெந்துடுங்க. அதனால் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருந்தால் போதும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். மீல் மேக்கர் வெந்ததுக்கப்புறம் ஒரு மூணு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேங்க. இது கூட அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டுட்டு சாதம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மீல் மேக்கர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து கத்திரிக்காய் சாதம் செய்கிறதுக்கு ஒரு சின்ன மசாலா வறுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், மிளகு அரை டீஸ்பூன், வரமிளகாய் வந்து ரெண்டு போட்டிருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை போட்டுட்டு இது கூடவே எள்ளு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கசகசா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. எள்ளும் கசகசாவும் நல்லா பொரிஞ்சு வரணும். எல்லாத்தையும் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக கால் மூடி தேங்காய் துருவல் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்புலேயே வச்சு வறுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது கூட ஒரு வரமிளகாய், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா கடலைப்பருப்பும் உளுந்தும் செவந்து வந்ததுக்கப்புறம் கத்திரிக்காயை போட்டுக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இதுலேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதங்க விட்டுக்கலாம். கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளிக்கரைசல் கெட்டியாக கரைச்சி சேர்த்துக்கலாங்க. இந்த புளிக்கரைசல்லையே கத்திரிக்காய் நல்லா வெந்துடுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் சாதம் போட்டுட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சாப்பாடை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பொடியை அரைக்கிறப்போ நீங்கள் கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. மசாலாலாம் வறுத்து நம்ம பொடி பண்ணி போட்டிருக்கிறதுனால நல்லா வாசனையாக இந்த கத்திரிக்காய் சாதம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.